வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் மூன்று. America, New York city. துளி துளியாய் பனித்துளிகள் கொட்டி கொண்டிருந்த குளிர்காலம் அது. மரங்கள், வீடுகள், அதன் முன் நின்றிருந்த வண்டிகள் என எதையுமே பாரபட்சம் பார்க்காமல் கட்டித் தழுவியிருந்தது பனிமலைகள். எங்கு திரும்பினாலும் வெள்ளை வெளேரென்ற வெண்பனி முயல் கூட்டங்கள்தான். மக்கள் அனைவரும் வீட்டிற்குள் கனைப்பை மூட்டி கதகதப்பாய் அமர்ந்திருக்க வேண்டிய நேரம்தான் அது. ஆனால் அந்த நகரமோ கொட்ட கொட்ட விழித்திருந்தது. வருடம் ஒரு முறை அங்கு பனிக்காலத்தில் நடக்கும் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. மக்கள் அனைவரும் ஜெர்கினிக்குள் தங்களை பாதுகாத்தபடி அந்த சூழலை ரசித்து கொண்டிருந்தனர். புல்வெளியுடன் பரந்து விரிந்திருந்த அந்த பார்க் மக்கள் கூட்டத்தில் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு சிலர் குளிருக்கு இதமாக மதுபானத்தில் லயித்திருக்க, ஒரு பக்கம் மேலை நாட்டு இன்னிசை கச்சேரிகளும் அதற்கு தோதாக சில ஜோடிகளும் நடனமாடிக் கொண்டிருந்தனர். குழந்தைகள் அனைவரும் குவிந்து கிடந்த பனிக்கட்டிகளை அள்ளி ஒருவர் மேல் ஒருவர் வீசியபடி குதூகலித்து விளையாடி கொண்டிருக்க, குழந்தைகளோடு குழந்தைகளாக பனிக்கட்டியை அள்ளி வீசி மலர்ந்து சிரித்து கொண்டிருந்தாள் அந்த யுவதி. ஹே ஜான் you! உற்சாக கூச்சலுடன் அவள் பனிக்கட்டியை அள்ளி அந்த குழந்தையின் மீது வீச, ஓ my God Mithu! அந்த குழந்தைகள் ஒன்று சேர்ந்து கொண்டு தங்களது பிஞ்சு கைகளால் முடிந்தவரை அள்ளி அவள் தலையில் கொட்டி அபிஷேகம் செய்தனர். அந்த வழியாக செல்லும் யாவருமே ஒரு நொடி நின்று அவளை கவனிக்காமல் செல்ல மாட்டார்கள். அப்பேற்பட்ட பேரழகி அவள். மாசுமருவற்ற முகம், நீள்விழி கண்கள், கூர்மையான நாசி, இயற்கையாகவே சிவந்த இதழ்கள், கொடி இடை, மலர்மேனி என்று அழகில் பேரழகி அவள். அவள் மித்ரா நாராயணி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய பெண். அவளது தாய் தந்தை என அனைவரும் தமிழ்தான். இவளது அம்மா மட்டும் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த தமிழ் பெண். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை காதலித்து மணம் முடித்து தமிழ்நாட்டிலேயே வாழ வந்தவர். இவள் பிறந்தவுடன் அவளது அன்னை இறந்துவிட பெண் குழந்தையை தனியாக வளர்க்க சிரமப்பட்டு கொண்டிருந்த இவளது தந்தையிடமிருந்து இவளை வாங்கி கொண்டு இவளது பாட்டி அமெரிக்காவிற்கு வந்துவிட்டார். ஆக மொத்தம் பிறந்தது தமிழ்நாடுதான், ஆனால் வளர்ந்தது எல்லாம் அமெரிக்கா மாகாணத்தில். மித்ரா, நீ என்ன குழந்தையா இப்படி விளையாடிட்டு இருக்க? Come and join with us. அவளது தோழிகள் கூட்டம் வந்து அவளை அழைத்தது. அவர்கள் எங்கு அழைக்கிறார்கள் என்று இவளுக்கா தெரியாது? மதுபானத்தின் பிடியில் யாருடன் வேண்டுமென்றாலும் டேட்டிங் செல்வது அங்கு மிகவும் சகஜம். எவ்வளவோ முறை அவளது தோழிகள் இவளை மாற்ற முயற்சி செய்து விட்டார்கள். பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். வளர்ந்தது மொத்தமும் மேல்நாட்டு நாகரிகத்தில் என்றாலும் அவள் இரத்தத்தில் ஊறி போயிருந்த தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் அவளை தடுமாற விட்டதில்லை. ஒருவருடன் மற்றொருவர் உடலை பகிர்ந்து கொள்வது கூட அங்கு வெகு சகஜம் என்ற நிலையில் இன்னொரு ஆடவனின் சுண்டு விரலை கூட இவள் ஸ்பரிசித்ததில்லை என்பதுதான் உண்மை. நெருங்கி வரும் ஆண்களை தன் கண் பார்வையிலேயே விலக்கி வைத்து விடுவாள். இவளது தோழிகள் கூட எவ்வளவோ முறை கிண்டல் செய்திருக்கிறார்கள். இவள் எதையுமே சட்டை செய்ததில்லை.
நான் வரல, நீங்க போய் என்ஜாய் பண்ணுங்க. வழக்கம் போல் மித்ரா மறுக்க, கமான் மித்ரா, அந்த ராபர்ட் ரொம்ப நாளா உன் கூட டேட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு அவனை ட்ரை பண்ணித்தான் பாரேன். He is so hot and don't miss him. இன்னைக்கு நைட் அவன் உனக்கு சொர்க்கத்தையே காண்பிப்பான். அவனுடன் ஏற்கனவே ஒரு இரவை கழித்திருந்த ஒரு தோழி கூற இவள் முகத்தை சுளித்தாள். இந்த வெளிப்படையான பேச்செல்லாம் அங்கு தண்ணீர் பட்ட பாடுதான். அதை எதிர்த்து நாம் கோபப்படவெல்லாம் முடியாது. அமைதியாக விலகி வந்துவிட வேண்டியதுதான். No Elena, I am not interested. அவளிடம் கூறியவள் மீண்டும் குழந்தைகளிடம் தன் கவனத்தை திருப்பினாள். ஓகே, டேட்டிங் வேண்டாம், at least try some drinks. இன்னொரு தோழி வற்புறுத்த அனைவரையும் அழுத்தமாய் ஏறிட்டவள் இல்லை என்பதாய் தலையாட்டினாள். நீ அமெரிக்காவில் வளர்ந்தேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. தோழிகள் அகன்றுவிட அவள் ஒரு பெருமூச்சுடன் குழந்தைகளுடன் ஒன்றினாள். நாட்கள் கடக்க ஆரம்பித்த நிலையில்தான் அந்த சம்பவம் நடந்தது. ஆதித்யனும் ஆதினியும் அன்று அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருக்க விஜய் அன்று ஏதோ மீட்டிங் என்று சற்று நேரமாகவே கிளம்பியிருந்தான். அன்றைய சமையலை மேற்பார்வை பார்த்துவிட்டு நித்திலா வெளியே வரும்போது சங்கரபாண்டி தாம்பூலத்தட்டுடன் உள்ளே நுழைந்தார். அவர் நிலனின் தந்தை என்று ஆதித்யனுக்கு நன்கு தெரியும். வாங்க வரவேற்று அவரை அமர வைத்தவன் நித்திலாவிடமும் தன் மகளிடமும் அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார். உபசரிப்பு முடிந்த பிறகு அவர் நேரே விஷயத்திற்கு வந்தார். ஆதித்யன், நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. ஆயிரம்தான் தொழில்ல சண்டைகள் வந்தாலும் ஒரு பெண் பிள்ளையை கடத்துறது தப்பு. என் பையன் பண்ணின தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் தெரிந்தோ தெரியாமலோ என் பையன் பண்ணின தப்புனால உங்க பொண்ணோட கல்யாணம் நின்று போயிடுச்சு. அந்த தப்பை நானே சரி பண்ணலாம்னு பார்க்கிறேன். எங்க வீட்டு மருமகளா உங்க பொண்ணை கொடுக்க சம்மதமா? அவர் நேரடியாக விஷயத்திற்கு வந்துவிட அங்கு அனைவருக்கும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்ப அந்தஸ்து ஒன்றும் குறைஞ்சது இல்லை. என் பையன் நிலன் நான் போட்டு கொடுத்த பாதையில நடக்காம தனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கிக்கிட்டவன். அவனுடைய வளர்ச்சியை பத்தி உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரே ஒரு குறை என்னன்னா என் மனைவி உயிரோட இல்லை. அதனால என்ன, உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வந்த பிறகு மகாலட்சுமியே எங்க வீடு தேடி வந்த மாதிரி. என்ன சொல்றீங்க? அவர் கூறியது அனைத்தும் உண்மை என்பது கள்ளமில்லாத அவர் முகத்திலேயே தெரிந்தது. உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா? நிலன் நல்ல பையன்தான். ஆனால் திடீர்னு வந்து நீங்க பெண் கேட்கவும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆதித்யன் மனைவியின் முகத்தை பார்த்தான். அவளுக்கு பரம திருப்தி என்று அவள் முகத்திலேயே தெரிந்தது. நேற்று இரவுதான் விடிய விடிய கணவனிடம் புலம்பியிருந்தாள். ஆதினிக்கு நல்ல வரன் அமையணும். ஒரு பொண்ணோட கல்யாணம் நிச்சயமாகி நின்று போறது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. கல்யாணத்தை தள்ளி போடாமல் உடனே நல்ல இடமா பார்த்து முடிச்சிடலாம். ஒரு அன்னையாய் அவள் கவலை அவளுக்கு. ஆதினியோ கொஞ்ச நாள் போகட்டும் பா என்று உரைத்திருந்தாள். என்ன சொல்வது என்று தெரியாமல் அவன் மனைவியையும் மகளையும் மாறி மாறி பார்க்க, எனக்கு சம்மதம்தான் அத்தான். நல்ல இடம்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம். நித்திலா வாயை திறந்தாள். மறுத்து பேச வாயெடுத்த மகளை அழைத்து கொண்டு சமையலறைக்குள் சென்றவள், ஆதினி கண்ணா சம்மதம் சொல்லுடா, போன தடவை மாதிரி ஆகாது. நிலன் நல்ல பையன்தான். உன் அப்பா கூட அவனை பத்தி சொல்லியிருக்கிறார். கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கிறது நல்லதில்லைமா. கவலை தோய்ந்த முகத்துடன் கெஞ்சிய அன்னையை பார்த்தவளுக்கு மறுக்க தோன்றவில்லை. அவள் மனதில்தான் காதல், கனவு, திருமணம் என்று எந்த ஆசையும் இல்லையே. முதலிலிருந்தே பெற்றோர்கள் பார்த்து முடிவு செய்தால் சரி என்ற எண்ணத்தில் இருப்பவள். எனவே சரி என்று தலையாட்டி விட்டாள். மகளின் சம்மதத்தை மனைவி வந்து கூற ஆதித்யனுக்கும் மறுக்க காரணம் இல்லை. நிலனை பற்றியும் சங்கரபாண்டியை பற்றியும் அவனுக்கு நன்கு தெரியும். முப்பது வருடங்களுக்கு மேலாக அரசியலில் இருந்தாலும் கை சுத்தம். இதுவரை எந்த ஒரு கெட்ட பெயரும் வாங்காதவர். அவர் வளர்த்த மகனும் நிச்சயம் நல்லவனாகத்தான் இருப்பான் என்பதில் அவனுக்கு சந்தேகமில்லை. எனவே ஆதித்யனும் மனமுவந்து இந்த சம்பந்தத்திற்கு சம்மதித்து விட்டான். எப்படியோ கல்யாணம் கூடி வந்துருச்சு. அவர் சென்றவுடன் மகளும் கிளம்பிவிட மகிழ்ச்சியுடன் கணவனிடம் கூறினாள் நித்திலா. விஷயம் தெரிந்த பிறகு உன் பையன்தான் குதிக்க போறான். அவனுடைய தங்கச்சி கல்யாணம். அவனை கேட்காமல் முடிவு பண்ணியிருக்க கூடாதோ? அப்பொழுது சரி என்று சொல்லிவிட்டாலும் மகனை கேட்காமல் முடிவெடுத்து விட்டோமே என்று ஆதித்யனுக்குள் சிறு குற்ற உணர்வு எழுந்தது. எதை பத்தியும் யோசிக்காதீங்க ஆது. விஜய் கிட்ட நான் பேசிக்கிறேன். அவன் நான் சொன்னால் கேட்பான். நித்திலா கணவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அதுதான் எனக்கும் தெரியுமே. நான் சொன்னால் கேட்காதவன் நீ ஒரு பார்வை பார்த்தால் அடங்கிடறானே. நீங்க சொல்லி அவன் கேட்கிறதில்லையா? நிலன் மேல கை வைக்க வேண்டாம்னு நீங்க சொன்ன ஒரே வார்த்தைக்காகத்தான் அவன் இன்னைக்கு வரைக்கும் பொறுமையா இருக்கிறான். தெரியும் தானே? கூறியவளுக்கு அப்பொழுது தெரியவில்லை. அவன் மகன் நிலனின் மேல் கை வைக்கவில்லைதான், ஆனால் வசமாய் மாட்டிய சந்தர்ப்பத்தை வாகாய் பயன்படுத்தி கொண்டான் என்று. அவன் அப்படி பயன்படுத்தி கொண்ட சந்தர்ப்பம் அவனது வாழ்க்கையையும் மாற்றி போட்டுவிடும் என்பதை அப்பொழுது யாரும் அறிந்திருக்கவில்லை. விஷயம் கேள்விப்பட்ட விஜய் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கத்தான் செய்தான். என்னை கேட்காம எதுக்கு இந்த சம்மதத்துக்கு ஓகே சொன்னீங்க? நம்ம ஆதினிக்கு வேற வழி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவள் இந்த விஜயேந்திர ஆதித்யனுடைய தங்கச்சி. உங்களால் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க முடியலைன்னா ஒதுங்கிக்கோங்க. நம்மளை விட அந்தஸ்துல உயர்ந்த மாப்பிள்ளையை கொண்டு வந்து நான் வரிசையில் நிற்க வைக்கிறேன். நல்ல வேளை ஆதித்யன் அங்கு இல்லை. விபரத்தை கூறிய தாயிடம்தான் குதித்து கொண்டிருந்தான். விஜய், ஆதினிக்கு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறோம். உன்னுடைய அந்தஸ்தையும் ஸ்டேட்டஸையும் இங்கே கொண்டு வராதே. அப்படி பார்த்தால் எனக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது? உன் அப்பாவோட வசதிக்கு ஏணி வைத்தாலும் கூட என் வீட்டு ஸ்டேட்டஸ் எட்டாது. எங்கே இருந்து இப்படி பேச கத்துக்கிட்ட? நித்திலா சற்று குரலை உயர்த்தி கண்டிக்கவும் தான் அமைதியானான். உன் கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு யோசிச்சு பாரு. நிலனுடைய அந்தஸ்து உனக்கு தெரியும். நம்ம பொண்ணோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். இந்த ஸ்டேட்டஸும் பணமும் இல்லை. அவள் எடுத்து கூற, என்னமோ பண்ணுங்க என்று விட்டு சென்று விட்டான். அவனுக்கும் தெரிகிறதுதான் நிலன் குணவான் தான். ஆனால் இந்த வரட்டு கோபம் முன்னால் வந்து தடுக்கிறதே. தாயிடம் பேசிவிட்டு செல்லும்போது மாடி பால்கனியில் ஆதினி நிற்பது தெரிந்தது. அவளிடம் விரைந்தான்.
ஆதினி மாடி பால்கனியில் இருந்த குருவிகளுக்கு இரை போட்டு கொண்டிருந்தவள் அண்ணனின் அழைப்பில் திரும்பி பார்த்தாள். அண்ணா. உனக்கு நிலனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சந்தோஷம்தானே? அம்மா அப்பாவுக்காக ஓகே சொல்லலையே? ஒரு வகையில் அம்மா அப்பாவுக்காகத்தான் ஓகே சொன்னேன். நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே அண்ணா, இந்த விஷயத்துல அவங்க எடுக்கிறது தான் முடிவுன்னு. சிறு புன்னகையுடன் அவள் கூற, தங்கையின் தெளிவில் அவன் தன் கோபத்தை சற்று ஒதுக்கி வைத்தான். அவளை பார்த்து மென்மையாய் புன்னகைத்தவன் பாசத்துடன் அவளது தலையை நீவிவிட்டு அகன்று விட்டான். தொடரும்.